நம்ம சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். எங்கள் குலதெய்வ கோவிலில் தெய்வம் போட்டிருக்காங்க. தெய்வன்றது நிறைய பேத்துக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஆடு வெட்டுறது அன்னைக்கு தான் தெய்வம் போட்டிருக்குன்னு சொல்லுவாங்க. அந்த கோவிலுக்கு தான் கிளம்பியாச்சு. போன வீடியோவில் குலதெய்வ கோவிலில் கும்பாபிஷேகம் நடந்தது. இப்போ வந்து தெய்வம் போட்டிருக்குங்க. ஆடு வெட்ட போகிறோம், அதுதான் தெய்வம். ஒரு வருஷம் விட்டு ஒரு வருஷம் வந்து தெய்வம் போட்டுருவாங்க. இப்போ 2023இல் எங்கள் குலதெய்வம் நடந்துச்சு. இப்போ 2025இல் மறுபடியும் இப்போ ஒரு ஃபங்க்ஷன். அந்த மாதிரி தான் ஒரு வருஷம் விட்டு ஒரு வருஷம் எங்கள் கோவிலில் நடக்கும். செவ்வாய்க்கிழமை காலையில் தாங்க ஃபங்க்ஷன். நாங்கள் அதுக்கு முந்தின நாள் திங்கக்கிழமை நைட்டே கிளம்பி போயிடுவோம். நாங்கள் கிளம்புறதுக்கு ஒரு 11:30 மணி ஆயிடுச்சு. எப்பயுமே ஒரு 9, 9:30க்கெல்லாம் கோவிலில் இருக்கிற மாதிரி நாங்கள் போயிடுவோம். ஆனால் இந்த டைம் ஓவர் டைம் ஆயிடுச்சு. நானே ஒர்க்கை முடிச்சுட்டு வரதுக்கே ஒரு 9:30 ஆயிடுச்சு. அவசர அவசரமாக கிளம்பி வந்தோம். இங்கே நாங்கள் கிளம்புறதுக்கே ஒரு 11:30 மணி கிட்ட ஆயிடுச்சு. கொஞ்சம் நேரமாகவே போயிட்டா அங்கே வண்டி நிறுத்துறதுக்கு இடம் ஸ்பேஸ் இருக்கும். ஏன்னா முன்னாடிலாம் ஸ்பேஸ் இருக்காது. அதனால அங்கங்கன்னு எங்கேயோ பார்த்து நிறுத்திட்டு நாங்கள் எங்கேயாவது உட்கார்ற மாதிரி இருக்கும். ஏன்னா இப்போ கொஞ்சம் நேரமாக போயிட்டா நாங்கள் வண்டி நிறுத்தின இடத்துலையே பொங்கலும் வைக்கிற மாதிரி இருக்கும். அதனாலேயே அந்த மாதிரி டைம் பார்த்து தான் நாங்கள் போவோம். இது ஓவர் நைட் எப்படி இருக்குன்னு தெரியாமல் தான் நாங்கள் போனோம். நான் சின்ன பொண்ணாக இருக்கிறப்ப எங்கள் குலதெய்வம் கோயிலுக்கு போகிறதுக்கு பயங்கர எக்ஸைட் ஆகிடுவோங்க. ஏன்னா நைட்டே நாங்கள் அங்கே ட்ராவல் பண்ணி போயிடுவோம். நைட்டு வந்து ஸ்டே பண்ணுறதுலாம் ரொம்ப ரொம்ப அப்போல்லாம் ரொம்ப கம்மியாக இருக்கும். நைட்டே போய் ஸ்டே பண்ணுவோம். அது இல்லாமல் எங்கள் ஊர்லேருந்து லாங் ட்ராவல் மாதிரி இருக்கும். நான் மேக்ஸிமம் எங்கேயுமே வெளியிலேயே போயிருக்க மாட்டேன். அதனால தாங்க நான் இப்போ வெளியில் போய் சுற்றி பார்த்துட்ருக்கேன். அப்போல்லாம் ஸ்கூல் 12th முடிகிற வரைக்குமே ஸ்கூலு வீடு ஸ்கூலு வீடு இப்படி மட்டுமே தான் என் லைஃப் போயிருக்கு. வெளியில் சுற்றி பார்த்தோம் அப்படின்னா சான்ஸே கிடையாதுங்க. நான் எங்கேயுமே போனது கிடையாது ஸ்கூல் முடிகிற வரைக்குமே. ஏற்காடுமே எங்கள் வீட்டில் இருந்து ஒரு 40 மினிட்ஸ் ட்ராவலில் தாங்க ஏற்காடு இருக்குது. ஆனால் நான் ஒன் டைம் கூட நான் என் நேட்டிவ்ல இருக்கும்போது நான் போனதே கிடையாது. ஈரோடு வந்ததுக்கு அப்புறம் தாங்க நான் ஏற்காடுமே நான் போயிருக்கேன். கண்டிப்பாக நான் எங்கெல்லாம் போகணும்னு ஆசைப்பட்டனோ அங்கெல்லாம் நான் போய் சுற்றி பார்ப்பேங்க. என் மேரேஜுக்கு அப்புறமுமே நான் இதை கண்டினியூ பண்ணுவேன். இதெல்லாம் வந்து என்னோட ஆசைங்க. ஏன்னா நான் வெளியிலேயே வராமல் இருந்த ஒரு பொண்ணு. அதனால் இப்போ நான் எல்லாரும் அப்பையிலேருந்தே எனக்கு கொஞ்சம் ஆசை என்னென்னா, இந்த ஊர்லலாம் எப்படி ஃபங்க்ஷன் இருக்கும், எவ்வளோ ஜாலியாக கொண்டாடுவாங்க, அதெல்லாம் பார்க்கணுன்னு ஆசைப்படுவோம். நம்ம ஊரில் எப்படி கொண்டாடுறோமோ அதே மாதிரி தான் அங்கேயும் இருக்கும். பட் ஆனால் அதெல்லாம் போய் பார்க்கணும் அப்படின்ற ஆசை எனக்கு இருக்குது. எனக்குன்னு இல்லைங்க, நிறைய பேருக்கு இந்த மாதிரி ஆசை இருக்குது. இந்த ஊருக்கு போகணும், இந்த கண்ட்ரிக்கு போகணும்லாம் நம்மளால முடியாது. பட் முடியிற சுச்சுவேஷன் அப்போ நம்ம கண்டிப்பாக எங்கெல்லாம் போகணும்னு ஆசைப்படுறோமோ அங்கெல்லாம் நம்ம ட்ரை பண்ணி சுற்றி பார்த்துடணும். நான் எங்கெல்லாம் போகணும்னு நினச்சனோ அந்த பிளேஸுக்கெல்லாம் நான் கண்டிப்பாக ட்ரை பண்ணுவேங்க போகிறதுக்காக. ஓகேங்க, நாங்கள் கோவிலுக்கு வந்துட்டோம். வந்த உடனே இறங்கின உடனே பூஜை கூடையை எடுத்துகிட்டு வந்து கோவிலை சுற்றி கொண்டு வந்து சாமி முன்னாடி வச்சு சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு பூஜை கூடையை மறுபடியும் எடுத்துகிட்டு போய் நாங்கள் வேன்லேயே வச்சுடுவோம். மறுபடியும் பொங்கல்லாம் வச்சுட்டு பூஜை கூடையை எடுத்துகிட்டு வந்து வச்சு தேங்காய் பழம் எல்லாத்தையுமே உடச்சதுக்கு அப்புறம் சாமி கும்பிட்டு போய் ஆடு கோழி எல்லாம் அறுத்துட்டு கிளம்பிடுவோம். எடை போடுறதுங்க. நிறைய பேர் குழந்தை நல்லபடியாக பிறக்கணும், நான் நல்லபடியாக பிறந்துருச்சுன்னா நான் வந்து காயின் வைக்கிறேன், குழந்தையோட என்ன வெயிட்டோ அந்த வெயிட்டுக்கு நான் காயின் வைக்கிறேன்னு சொல்லிட்டு வேண்டிட்டு இது பண்ணுவாங்க. காயின் இல்லைங்க, நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்களோ அதை வேண்டிட்டு வைப்பாங்க. க்ரௌடு கம்மியாக தாங்க இருக்குது. ஆனால் ஃபர்ஸ்ட்லாம் பார்த்தீங்கன்னா கடை நிறையா இருக்கும், நிறைய கூட்டமாக இருப்பாங்க.
இப்போ எல்லாருமே நைட்டு ஸ்டே பண்ணுறதை விரும்புறது இல்லை. கோயிலில் வந்து நம்ம நைட்டு இருந்து ஜாலியாக எல்லாரோடையும் பேசிக்கிட்டு அதை சுற்றி பார்த்துட்டு இருக்கணும் அப்படின்றதெல்லாம் விரும்புறதில்ல. காலையில் வராங்க, பொங்கல் வச்சுட்டு ஆடு கோழி அறுத்துட்டு போயிடுற மாதிரி ஒரு மைண்ட் செட்டில் இருக்கிறாங்க. பொங்கல் வைக்கிறதுக்காக கல்லெல்லாம் எடுத்துகிட்டு வந்து தம்பிங்க போட்டு வச்சிருக்கானுங்க. எங்கள் வேன் எங்கே நிற்கிதோ அங்கேயே வந்து பொங்கல் வச்சுக்கலாம் பக்கத்துலேயேன்னு சொல்லிட்டு எல்லாமே எடுத்துகிட்டு வந்து போட்டிருக்காங்க. நாங்கள் வந்ததே ஒரு 1 மணி கிட்ட ஆயிடுச்சுங்க. காலையில் 4 மணிக்கெல்லாம் பொங்கல் வைக்கிறதுனால எல்லாத்தையுமே ரெடி பண்ணி வச்சாச்சு. கொஞ்சம் நேராக நேராக கொஞ்சம் எல்லாருமே கோவிலுக்கு வந்துட்டுருக்காங்க. இப்போ கோவிலை சுற்றியுமே பிளேஸ் கொடுத்ததுனால இப்போ எல்லாருமே கொஞ்சம் அங்கங்கே இருக்கிறதுனால முன்னாடி வந்து கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்குதுங்க. கடையெல்லாம் ஆனால் ரொம்ப கம்மியாக இருக்குது. சரி டைம் ஆயிடுச்சு, ஒரு சுக்கு காப்பி குடிக்கலாமே, சுக்கு காப்பி குடித்தோம். இங்கே தெருக்கூத்து போட்டிருக்காங்க. எங்கள் கோயிலில் தெருக்கூத்து வந்து ரொம்ப ஃபேமஸ். ஆனால் நான் இது வரைக்கும் முழுசாக ஒரு தெருக்கூத்து கூட நான் பார்த்ததே கிடையாதுங்க. மினிமம் ஒரு 10 நிமிஷம். அதுக்கு மேலே எங்கள் வீட்டில் யாரும் என்ன இப்படிலாம் உட்கார வச்சுலாம் பார்க்க விட மாட்டாங்க, வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துடுவாங்க. ஏன்னா அது ஒரு சில சமயம் பேர்ட் வேர்ட்ஸ்லாம் விடுவாங்களே. ஆனால் எங்கள் கோயிலில் வேறு எது வைக்கிறாங்களோ இல்லையோ தெருக்கூத்து மட்டும் வச்சுருவாங்க. காலிஃப்ளவர் சாப்பிட்லாமே, கொஞ்சம் பசிக்குதேன்னு சொல்லிட்டு காலிஃப்ளவர் சாப்பிட்லாம், பாப்பாவும் சாப்பிட்ணுன்னதுனால மணி 2:30 மணிக்கு காலிஃப்ளவர் வாங்கி சாப்பிட்டுட்ருக்குறோம். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் லைக் பண்ணிடுங்க. பொங்கல் வைக்க சொல்லிட்டாங்க. இப்போ எல்லாருமே பொங்கல் வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. மைக்கில் அனௌன்ஸ் பண்ணுவாங்க, பொங்கல் வைக்க ஸ்டார்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ தான் பொங்கல் வைக்க ஆரம்பிப்பாங்க. எல்லாருமே ஸ்டார்ட் பண்ணியாச்சு. நாங்கள் 3 பொங்கல் வைக்கிறோங்க. 3 பொங்கலுமே வெள்ளை பொங்கல் தாங்களா, சக்கரை பொங்கல்லாம் ஒரு பொங்கலுமே இல்லையா. கெடா வெட்டுறவங்க 3 வெள்ளை பொங்கல் தான் வைக்கணுங்களாம். கெடா வெட்டாதவங்க வந்து சக்கரை பொங்கல் வச்சுக்கலாம், அப்படி தான் வைப்பாங்க. இப்போ ஒவ்வொரு பொங்கலாக பொங்க ஆரம்பிச்சிருச்சு. பொங்கலோ பொங்கல்னு சொல்லிட்டு இறக்கிட்டு அந்த பாத்திரத்தை சுத்தமாக கழுவி வச்சுருவாங்க. அங்கே சாமி கும்பிட எடுத்துகிட்டு வர சொன்னோடனே எல்லாருமே ஒரு பாத்திரத்தில் வச்சு எடுத்துகிட்டு போயிடுவாங்க. பயங்கர புகைங்க, மூச்சு கூட விட முடியல. இந்த பக்கம் போகன்னா அந்த பக்கம் போகன்னு எல்லாரும் ஒரு பொங்கலையே புகை மட்டும்தான் வந்துச்சு. இப்போ பொங்கல் வச்சு முடிச்சோடனே சுற்றியும் கறி பிடிச்சிருப்போம் இல்லைங்களா, அதை ஃபுல்லாகவே நாங்கள் நார் போட்டு தேய்ச்சி எடுத்துருவோம். மண்ணெல்லாம் விழுன்னு நினைக்காதீங்க, ஏன்னா மூடி போட்டு தான் எல்லாமே தேய்ச்சி எடுப்பாங்க. பொங்கல்லாம் வச்சு முடிச்சுட்டு பொங்கல் பூஜை கூடையெல்லாம் எடுத்துகிட்டு கோயில் முன்னாடி கொண்டு வந்து வச்சுட்டோம். இப்போ சாமி ஊர்வலம் கொண்டு போகிறதுக்கு ரெடியாக எல்லாமே வச்சுருக்காங்க. அதுக்குள்ளே சுற்றி இருக்கிற சாமியெல்லாம் மறுபடியும் எல்லாம் கும்பிட்டு வரலான்னு சொல்லிட்டு சாமி கும்பிட்டு வந்தாச்சு. சாமியை ஊர்வலமாக சுற்றி கொண்டு வந்ததுக்கு அப்புறம் தான் இங்கே சாமி கும்பிட்டுட்டு கெடா அறுப்பாங்க. கெடா சேவல் இந்த மாதிரி எல்லாமே அறுப்பாங்க.
சாமி வரத்துக்குள்ளே சாப்பிட்றலாம்னு நின்னோம். ஆனால் சாமியே வந்துருச்சுங்க. நாங்களும் ஒரு 3/4 மணி நேரமாக க்யூவில் நின்று போகிறோம். ஆனால் நாங்கள் தான் லாஸ்ட்லேருந்து வரோம். நடுவில் இருக்கிறவங்களாம் நடுவில் புது வாங்கிட்டே போனதுனால எங்களுக்கு டைம் ஆகிடுச்சு. சரி நாங்கள் சாப்பிட்டுட்டு உள்ளே போயிடலான்னு நாங்களும் உட்காந்து சாப்பிட்டோம். நாங்கள் சாப்பிட்டு அப்புறம் எல்லாருக்குமே நாங்கள் சாப்பாடு வாங்கி வச்சிட்டோம். ஏன்னா இதுக்கு மேலே எல்லோரும் வந்து நிற்கணும். சாமி கும்பிட்டதுக்கு அப்புறம் தான் சித்தி எப்பயுமே சாப்பிடுவாங்க. அதனால நாங்கள் சாப்பாடு வாங்கிட்டு போயிட்டோம். சாமியெல்லாம் கும்பிட்டாச்சுங்க. இப்போ இவனுங்க 2 பேர் மேலேயும் தீர்த்தத்தை தெளித்து இவனுங்க வெட்ட போகிறாங்க. பார்க்க ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சுங்க. ஏன்னா கொஞ்ச நேரம் கூட இருந்தானுங்களா, அதனால தான். அதனால் பார்க்குற மனசக்தி எனக்கு இல்லைன்னு சொல்லிட்டு நாங்கள் வந்துட்டோம். வந்துட்டு காணிக்கை கொடுத்துட்டு போயிடலான்னு இங்கே வந்திருக்கோம். அப்பா பேர், அம்மா பேர், பாப்பாங்க 2 பேர் பேரையும் சொல்லி நாங்கள் 500 ரூபாய் காணிக்கை வச்சுட்டு வந்துட்டோம். அவ்வளோதாங்க. ஆடு கோழி எல்லாம் வெட்டியாச்சு. நாங்களும் கிளம்பிட்டோம். இப்போ வேனே எடுக்க முடியலைங்க. பயங்கர க்ரௌடாக ஆரம்பிச்சிருச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக அப்படின்னு வந்து ஒரு அரை மணி நேரம் கழிச்சு வெளியில் வந்துட்டோம். அப்படியே போகிற வழியில் பாப்பாவை கொஞ்சம் ஃபன் பண்ணிக்கிட்டே போயிட்டு இருந்தேன். பாப்பா கூட விளையாண்டுட்டே தூங்கிட்டேன். நைட் ஃபுல்லாக தூங்காததுக்கு எனக்கு பயங்கர தூக்கம். பாருங்கள், அவனுங்க 2 பேர்த்தையும் வெட்டி குண்டாக்குள்ளே வச்சிருக்கிறாங்க. இப்போ மேலே போய் சாமி வரையில் சாமி கும்பிட்டுட்டு இப்போ எல்லாமே ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. நான் வந்துட்டு குளிச்சுட்டு தூங்கினவ தாங்க. என்னால் எந்திரிக்க கூட முடியல. 4 மணி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் தான் சரி சாப்பிட்லான்னு வந்தேன். அப்புறம் பார்த்தா இங்கே எல்லாருமே சாப்பிட்டு முடிச்சுட்டு நாங்கள் எல்லாருமே சாப்பிட்டு முடிச்சிட்டிங்களான்னா அப்புறம் தம்பி சித்தப்பாலாம் சாப்பிடல, வா லாஸ்ட்டாக சாப்பிட்லான்னு உட்காந்தோம். எங்களுக்கு சிக்கனும் இல்லை குடலும் இல்லைன்ட்டாங்க. சரி ஆட்டுக்கறி இருக்கேன்னு சொல்லி நாங்களும் உட்காந்து ஆட்டுக்கறியெல்லாம் சாப்பிட்டோம். வெட்டுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் பார்க்க கஷ்டமாக இருந்துச்சுங்க. ஆனால் சாப்பிடும்போது அது தெரியல, நல்லா சாப்பிட்டேன். சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான் சொல்கிறாங்க குடல் கறியும் சிக்கனும் உள்ளே எடுத்து வச்சிருக்கோன்னு. இது சாப்பிட்றதுக்கு முன்னாடி சொல்ல மாட்டீங்களா? சரி நைட்டு சாப்பிட்டுக்கலான்னு நாங்களும் சாப்பிட்டு முடிச்சு எழுந்துட்டோம். லெமன் சோடா குடிச்சா நல்லா இருக்குமேனு நானும் நீ லெமன் சோடா குடிக்க வந்துட்டேங்க. ஓகேங்க, மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஷேர் லைக் பண்ணிடுங்க. பாய்.